Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோடோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாநதி சீரியல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம காவேரி என்ன பண்ணுனாங்களோ அதே தான் இப்ப இந்த சீரியல்ல abi பண்றாங்க. இப்ப நம்ம raghav வந்து அபிய கொஞ்சம் லேட்டா ஆபீஸ்ல இருந்து வர்ற மாதிரி செஞ்சுட்டு நம்ம போயிட்டு ப்ரொபோஸ் பண்றதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து கொஞ்சம் வெளியில போறேன், லாவண்யாவும் வெளியில போகிறா, அதனால கொஞ்ச நேரம் ஆபீஸ்ல இருந்துட்டு வா, ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கள மீட் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம raghav அவசர அவசரமா வீட்டுக்கு போயிடுறாப்ல. அதே மாதிரி வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமா டெக்கரேட் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல ரூம்ல. ஆனா இங்க முரளிக்கும் நம்ம சுந்தரிக்கும் பயங்கர டென்ஷனா இருக்கு. இருந்தாலும் ராகவ abi கிட்ட ப்ரொபோஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு லாவண்யா கிட்ட போன்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா ஐடியா பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா, மதுவோட ஏற்பாடே இவங்க கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிறது இன்னைய எபிசோட்ல வந்திருக்கு. அப்படின்னா மது யாரோட ஆளு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. சோ இப்ப வந்து நம்ம raghav வந்து கற்பனையிலேயே நம்ம ப்ரொமோல பார்த்திருப்போம் இல்லையா, abi கிட்ட எப்படியெல்லாம் ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்ல. அதை நினைச்சு பார்த்துட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. abi வந்த உடனே சர்ப்ரைஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஆவலா நம்ம raghav தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. raghav வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம abi வந்துடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா பின்னாடி மதுவும் வராங்க. அப்பதான் பிளாஸ் பேக்ல காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஆபீஸ்ல இருந்து நம்ம raghav கிளம்பும் பொழுது abi ஒரு ஃபைல கொடுக்குறாங்க. அப்ப மது வந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து மறைஞ்சு இருந்து பாக்குற மாதிரி பாக்குறாங்க. இப்ப லாவண்யா தான் சொல்றாங்க, அங்க ஒரு பொண்ணு யாரோ மறைஞ்சிருந்து உங்களை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா போயிடுறாங்க. அது வேற யாரும் இல்ல, மது தான். ஸோ இப்படிதாங்க மது வந்து abi கிட்ட மாட்டினாங்க. ஸோ லாவண்யா, சுந்தரி இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் எப்படி போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்ப மதுவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. மது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடந்த ஆக்சிடென்ட்ல நான் மட்டும் தப்பிச்சு ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். இப்பதான் எனக்கு சுயநினைவே வந்தது. நான் சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் பாக்குறப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனாலதான் நான் மறைஞ்சிருந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.